இவன் கூட நான் சண்டை போட்டே ஆகணும் என்று விஜேந்தர் கூற ஹரிஷ் மெல்ல சந்தனாவை பார்த்து, பேபி நீ அப்படி போய் உட்காரு, நான் பாத்துக்கிறேன் என கூற, ஹரிஷ் நீ புரியாம பேசுற என்று சந்தனா சொல்ல, நான் பாத்துக்கிறேம்மா என்றான் ஹரிஷ். விஜேந்தர் ஹரிஷின் கையை பிடித்து முறுக்க சந்தனா வேறு வழியில்லாமல் அவன் கையை விட்டாள். உடனே ஹரிஷின் கையை முறுக்கி அவனின் வயிற்றில் எட்டி உதைத்தான் விஜேந்தர். இதனால் ஹரிஷ் அருகில் இருந்த சுவரில் முட்டி கீழே விழுந்தான். ஹரிஷ் என்று சந்தனா கத்த அவளை பிடித்த திலகா, தேவையில்லாத வேலை, இப்போ இதை பார்த்துதான் ஆகணும், வேற வழி இல்லை என அவளை நிறுத்தினாள். என்னால முடியாது என்று கூறியபடி தன் மொபைலை எடுத்து கால் செய்தாள். போலீஸ் ஸ்டேஷனா, இங்கே பிரச்சனை, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க என்று ரிசார்ட் அட்ரஸை சொன்னாள். இதே நேரத்தில் கீழே விழுந்து கிடந்த ஹரிஷை பார்த்த விஜேந்தர், நான் உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், நீ எழுந்திருக்காம படுத்துக்கிட்டே இருந்தேனா உன்னை நான் விட்டுறேன் என்றார். ஹரிஷோ சிரித்தபடியே மெல்ல எழுந்தான். அப்போ நீ என் கூட சண்டை போட ரெடியா இருக்க அப்படிதானே? ஹரிஷோ தன் வாயில் ஒழுகிய ரத்தத்தை துப்பிவிட்டு ஆம் என்று தலையாட்டினான். உடனே விஜேந்தர் ஹரிஷின் நெஞ்சில் எட்டி உதைத்தான். இதனால் ஹரிஷ் பறந்து போய் கீழே விழுந்தார். என்ன ஒரு அடிக்க இவ்வளவு தூரம் போய் விழுந்துட்ட, இவ்வளவுதானா உன் பவர் என்று விஜேந்தர் கேட்க ஹரிஷ் உடனே எழுந்து ஓடி வந்து தன் காலால் விஜேந்தரை ஒரு கிக்கு விட விஜேந்தர் இரண்டு மூன்று அடிகள் பின் சென்று தடுமாறி நின்றான். ஆனால் அவன் விழவில்லை. ஹரிஷின் இந்த அடி சந்தனாவுக்கு சிறிது மகிழ்ச்சியை தந்தது. ஆனால் ஹரிஷின் கிக் விஜேந்தருக்கு அதிர்ச்சியை தந்தது. ஆனாலும் விஜேந்தர் உடனே மின்னல் வேகத்தில் தன் கையால் அடுத்தடுத்து இரண்டு பஞ்சுகளை ஹரிஷின் நெஞ்சில் வைக்க அவன் தடுமாறினான். ஹரிஷ் அந்த பஞ்சின் எஃபெக்டில் இருந்து வெளியே வருவதற்குள் விஜேந்தர் ஹரிஷை தொடர்ச்சியாக அடித்துக் கொண்டே இருந்தார். விஜேந்தரின் பஞ்சுகள் ஹரிஷின் மீது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தின. குறிப்பாக அவன் முகத்தில் விழுந்த பஞ்சுகள் அவன் முகத்தை இரத்த களரியாக மாற்றியது. இதை பார்த்த சந்தனா, ஹரிஷ் போதும் விற்று, நீ கீழே படுத்துட்டு தோத்துட்டதா ஒத்துக்கோ என்று கண்களில் நீர் வழிய கத்தினாள். ஆனாலும் ஹரிஷ் கீழே விழவில்லை. ஆனால் கார்த்திக் நடப்பதை பார்த்து மகிழ்ச்சியாக இருந்தான். அப்போது ஹரிஷ் திடீரென தன் தலையால் விஜேந்தரின் நெஞ்சில் முட்டினான். அதோடு விஜேந்தரின் கழுத்தில் ஹரிஷ் ஒரு பஞ்ச் விட அந்த பஞ்ச் அவனை தடுமாற செய்தது. அவன் தலைக்கு மேல் ஏதோ பறப்பது போன்றெல்லாம் அவனுக்கு இருந்தது. அவன் தடுமாறியதை பார்த்து, என்ன ஹரிஷோட ஒரே பஞ்சுக்கு இப்படி ஆடுறா இந்த விஜேந்தர் என்று திலகா தனக்குள் நினைத்தாள். ஹரிஷ் தன் முகத்தில் இருந்து ரத்தம் சொட்ட சொட்ட நின்று கொண்டிருந்தான். சந்தனா ஓடிச் சென்று அவன் முகத்தில் ஒழுகிய ரத்தத்தை தன் துப்பட்டாவால் துடைத்தாள். I'm okay baby என்று சொல்ல முடியாமல் சொன்னான் ஹரிஷ். ஹரிஷ், எனக்கு உன்னை பத்தி தெரியும், you strong, ஆனா அதை இப்படி சண்டை போட்டு தான் காட்டணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆனாலும் ஹரிஷ் மெல்ல எழுந்திருக்க முயன்றான். அப்படி அவன் முயலும் போதே விஜேந்தர் தன் முழங்காலை மடக்கி ஹரிஷை உதைக்க ஹரிஷ் மீண்டும் கீழே சுருண்டான். Harish please don't get up என்று சந்தனா அழுதபடியே கூற ஹரிஷ் கீழே இருந்தபடியே சந்தனாவை திரும்பி பார்த்தான். Don't worry baby, நான் பார்த்துக்கிறேன் என்று ஹரிஷ் சொல்ல, என்னடா பேபி, இனி நான் அவளை பார்த்துக்கிறேன் பேபி மாதிரி என்று விஜேந்தர் கூற, அடுத்த நொடி ஹரிஷ் தன் முஷ்டிகளை மடக்கி வேகமாக எழுந்து விஜேந்திரனின் தாடையிலேயே ஓங்கி குத்தினான். அவன் வாயிலிருந்து ரத்தம் பீறிட்டது. ஹரிஷ் மேலும் தன் காலால் விஜேந்திரனின் இடுப்பில் எட்டி உதைக்க விஜேந்திரன் கீழே விழுந்தான். விழுந்தவனை பார்த்து, இப்ப எழுந்து சண்டைக்கு வாடா. ஹரிஷ் இப்படி பேசியது அங்கிருப்பவர்களை மாபெரும் ஆச்சரியத்திற்கு தள்ளியது. அவன் பெரிய அடியெல்லாம் அடிக்கவே இல்லை, சில அடிகள் தான் அடித்தான். ஆனாலும் அவன் அடித்த ஒவ்வொரு அடியும் விஜேந்தருக்கு வலுவான இடியாகவே இருந்தது. அதன் ரகசியம் என்ன என்பது அவனுக்கும் தெரியவில்லை, பார்ப்பவர்களுக்கும் தெரியவில்லை. இப்ப நான் சொல்றேன், நீ சண்டை போட எழுந்து வாடா என்று கூறியபடியே ஹரிஷின் கையை அழுத்தி மிதித்தான் விஜேந்தர். அம்மா என்று ஹரிஷ் கத்த அதை கண்டு அழுத சந்தனா, அவனை விடு என்று அலறினாள். உன் ஹஸ்பண்ட் எழுந்திருக்க வேண்டான்னு சொல்லு, நான் ஃப்ரீயா விட்டுறேன். பேபி கொஞ்சம் தள்ளிப்போ, இதெல்லாம் நீ பார்க்கக்கூடாது என்று சந்தனாவிடம் சொல்ல, இதையடுத்து அவளும் அங்கிருந்து தள்ளி சென்றாள். என்னடா பில்டப் எல்லாம் பயங்கரமா இருக்கு என்று கூறியபடியே தன் உடலை சிலுப்பி ஹரிஷின் பிடியிலிருந்து விடுபட முயற்சித்தான் விஜேந்தர். ஆனால் அவன் மீதிருந்து ஹரிஷ் இறங்குவதாகவே இல்லை. நீ என்ன ஆட்டம் ஆடினாலும் இப்ப நான் உன்னை விடுறதா இல்லை என்று கூறியபடியே ஹரிஷ் விஜேந்திரனின் கைகளை மடக்கி அதன் மீதும் சேர்த்து அமர்ந்தான். பின் தன் கை முஷ்டியை மடக்கி விஜேந்திரனின் முகத்தில் தொடர்ச்சியாக குத்த ஆரம்பித்தான். கேப் விடாமல் ஹரிஷ் தொடர்ந்து குத்த, சார விடு என்று அவனின் மேனேஜர் வந்து ஹரிஷை தடுத்தான். ஏய் அவ்வளவுதான், அப்படியே பின்னாடி போயிடு என்று ஹரிஷ் கத்த, அவன் கத்தியதில் பயந்த மேனேஜர் பின்னே செல்ல ஹரிஷ் தொடர்ந்து குத்தினான். அவன் கைகள் முழுக்க விஜேந்திரின் ரத்தத்தால் நிறைந்தது. விஜேந்தர் ஹரிஷின் அடியிலிருந்து தப்பிக்க பார்த்தான். ஆனால் அவனால் முடியவில்லை. ஸ்டாப் ஸ்டாப் என்று விஜேந்தர் கத்த ஹரிஷோ கேட்காமல் குத்திக் கொண்டே இருந்தான். அந்த நேரம் ஹரிஷ் ஒரு வெறி பிடித்தவன் போல் இருந்தான். ப்ளீஸ் ஸ்டாப், நான் தோத்துட்டதை ஒத்துக்கிறேன், ப்ளீஸ் ஸ்டாப் என்று சொல்ல முடியாமல் விஜேந்தர் சொல்ல, இல்ல எனக்கு கேட்கல என்று ஹரிஷ் சொல்ல, விஜேந்தர் மீண்டும் என்னை விட்டுரு என்று கத்தினான். இதை நீ என்கிட்ட சொல்லக்கூடாது, யார்கிட்ட எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லு, அப்போ நான் உன்னை விட்டுறேன் என்று ஹரிஷ் சொல்ல, விஜேந்தருக்கு எதுவும் புரியவில்லை. திடீரென புரிந்தவனாக, ma'am ma'am Chandana ma'am Chandana ma'am என்று வலியையும் மீறி விஜேந்தர் சொல்ல ஹரிஷ் அடிப்பதை நிறுத்தினான். சந்தனா மேம் என்னை மன்னிச்சிருங்க, I'm sorry, என்னை இவரை விட சொல்லுங்க என்று கத்தினான். சந்தனா இதை கேட்டும் கேட்காதது போல் இருந்தாள். சந்த் சந்த் சந்தன் சந்தனா மேம் என்று வாயை திறக்க முடியாமல் விஜேந்தர் கெஞ்ச, ஹரிஷ் போதும் விற்று என்றாள் சந்தனா. ஹரிஷ் விஜேந்திரன் மேலிருந்து கீழே இறங்கினான். இறங்கியவன் அப்படியே தரையில் படுத்தான். சந்தனா விஜேந்தர் அருகில் சென்று அவனை பார்த்து, நீ சாம்பியனா இருக்கலாம், அதுக்காக உன்னை எதிர்க்க ஆளே இல்லைன்னு அர்த்தம் இல்லை, ஒருத்தனை தோற்கடிக்க இன்னொருத்தன் வந்துகிட்டே தான் இருப்பான் என்றாள். அடுத்து சந்தனா ஹரிஷ் அருகில் சென்று அமர்ந்தாள். ஏன் ஹரிஷ் இப்படி, நீ இப்படிலாம் உன்னை ப்ரூவ் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை, முதல்ல நீ ஏன் இங்கே வந்த என்று ஹரிஷின் தலையை தன் மடியில் எடுத்து வைத்தபடியே கேட்டாள். ரெண்டா என்று முழுக்க சொல்லாமல் ஹரீஷ் சொல்ல, நீ பேசுறது புரியல ஹரீஷ் என்று சந்தனா சொன்னாள். இதையடுத்து ஹரீஷ் கண்ணாலேயே இன்னும் அருகில் வரும்படி கண்ணசைத்தான். அவள் தன் முகத்தை ஹரீஷின் முகத்திற்கு அருகில் கொண்டு செல்ல, அந்த செகண்ட் ஒன் என்ன என்று மெதுவாக கேட்டான் ஹரீஷ். எந்த செகண்ட் ஒன் என்று சந்தனா அவனை மறு கேள்வி கேட்டாள். அந்த நிலையிலும் அவன் சிரித்தபடியே, நம்ம கால் பேசும்போது ரெண்டு ரீசன்னு சொன்னல, அதுல ஒன்று தான் சொன்ன, இன்னொன்று என்ன என்று கேட்டான் ஹரீஷ். இதை அவன் கேட்டவுடன் சிறிது நேரத்திற்கு முன் ஹரீஷுடன் போனில் பேசியதெல்லாம் சந்தனாவுக்கு ஞாபகம் வந்தது. குறிப்பாக, நான் இப்போ எல்லார் முன்னாடியும் பேசுறதுக்கு நீ சொன்ன ரீசன்லாம் சரிதான், ஆனால் எப்பவுமே எனக்குள்ள இருக்கிற ஒன்றை நீ விட்டுட்ட, அதுதான் செகண்ட் என்று சந்தனா ஹரீஷிடம் சொல்லியது அவளுக்கு இந்த நொடியில் ஞாபகம் வந்தது. உடனே, இதை கேட்கவா நீ இப்போ இங்கே வந்த, ஏன் இப்படி இருக்க ஹரீஷ் என்று கேட்ட சந்தனாவின் கண்ணீர் துளி ஹரீஷின் முகத்தில் விழுந்தது. அவனோ, டெல்மி செகண்ட் ரீசன் என்ன என்று கேட்டான். I love you Harish, அதுதான் செகண்ட் ஒன் என்று சந்தனா சொல்ல, அதை கேட்டு சிரிக்க முடியாமல் மூச்சு வாங்கியபடி சிரித்த Harish, I love you more என்றான். விஜேந்தர் படுத்தபடியே இருக்க அவனது மேனேஜர் ஆம்புலன்ஸுக்கு கால் செய்தான். இதையெல்லாம் கவனித்த கார்த்திக்கோ, இருந்த ஒரு வாய்ப்பும் போச்சு, இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோமோ என்று விரக்தியாக கூற, அனுராதாவின் மனநிலை என்னவாக இருக்கிறது என்பது இப்போது அவருக்கே தெரியவில்லை. ஆச்சரியமாக திலகாவோ ஹரீஷ் வெற்றி அடைந்ததை எண்ணி உள்ளுக்குள் சந்தோஷப்பட்டாள். அவன் வாங்கி கொடுத்த நெக்லஸின் எஃபெக்டாக இருக்குமோ, ஹரிஷால் இப்படி ஒரு சண்டையை போட முடியுமா என அங்கிருந்த அனைவருக்குமே அங்கு நடந்தவை ஒரு ஷாக்காக இருந்தது. விஜேந்தர் ஹரிஷை பார்த்து, உண்மையாவே யார் நீ என கேட்க, என் ஹஸ்பண்ட் என்று சந்தனா முந்திக் கொண்டு பதில் சொன்னாள். அப்போது சைரன் சவுண்டு கேட்க அனைவரின் பார்வையும் அந்த ஹாலின் கதவை நோக்கி இருக்க இரு கான்ஸ்டபிள்கள் வந்தனர். அவர்கள் ஹரீஷையும் விஜேந்தரையும் பார்த்து அதிர்ச்சியாகினர். இங்க என்ன நடக்குது, இப்படி காட்டு மிராண்டித்தனமா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க என்று ஒரு கான்ஸ்டபிள் கேட்க, சார் அதோ அவர் மேலதான் தப்பு என்று சந்தனா விஜேந்தரை கை காட்டினாள். விஜேந்தரை விஜேந்தர் என்றே அடையாளம் தெரியாத அளவுக்கு அவன் முகத்தில் ரத்தம் இருந்தது. நீதான் எல்லாத்துக்கும் காரணமா என்று அந்த கான்ஸ்டபிள் முறைத்தபடியே விஜேந்தரை பார்த்து கேட்க, சார் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசலாமா என்று விஜேந்தரின் மேனேஜர் முன்வந்து நின்றான். கான்ஸ்டபிளும் சரி என்று தலையாட்ட இருவரும் அந்த ஹாலை விட்டு வெளியில் சென்று பேசினர். ஹரிஷோ, பேபி நம்ம சைட்ல இருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாமே என்று சந்தனாவிடம் சொன்னான். புரியுது, கம்ப்ளைண்ட் கொடுத்தா உன் மேலேயும் கேஸ் ஃபைல் பண்ணுவாங்கல்ல என்று சந்தனா கேட்டாள். ஹரிஷ் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். சரி ஓகே, நாம் எதுவும் பண்ண வேண்டாம், ஆனால் இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போயே ஆகணும் என்று சந்தனா கூற ஹரிஷ் தலையசைத்தான். சந்தனா ஆம்புலன்ஸுக்கு கால் செய்தாள். இவள் கால் செய்த நேரம் விஜேந்திரன் மேனேஜர் கால் செய்த ஆம்புலன்ஸ் வந்தது. கான்ஸ்டபிளும் மேனேஜரும் பேசி முடித்துவிட்டு உள்ளே வந்தனர். ஒருத்தர் மேல ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்கிற வரைக்கும் எங்களால் இந்த கேஸை எடுக்க முடியாது என்று ஒரு கான்ஸ்டபிள் கூற அவரின் பேச்சுக்கு அங்கிருந்த யாரும் எந்த பதிலும் சொல்லவே இல்லை. அங்கு நிலவிய அமைதியை பார்த்து, ஓகே யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி தெரியல, ஸோ நாங்கள் இங்கிருந்து கிளம்புறோம் என்று இரு கான்ஸ்டபிள்களும் சொல்லிவிட்டு கிளம்பினர். விஜேந்திரின் மேனேஜர் கம்ப்ளைண்ட் எதுவும் வேண்டாம், அதனால் பிரச்சனை வரும் என்று கான்ஸ்டபிளை சமாளித்திருந்தான். அங்கு ஆம்புலன்ஸ் உதவியாளர்கள் ஹாலுக்குள் ஸ்ட்ரக்சருடன் வந்து அதில் விஜேந்திரை ஏற்ற, ஒரு நிமிஷம் என்று கூறிய ஹரிஷ் மெல்ல எழுந்து விஜேந்தர் காதுக்கு அருகில் சென்று, நீ இன்னொரு சண்டை போடணும்னு சொன்னல, அதுக்கு வேலை இருக்காது, ராகவ் அனுப்புன ஆள் நான் தான், ஸோ ரெஸ்ட் இன் பீஸ் என்று கெத்தாக ஹரிஷ் கூற, இதை கேட்டதும் விஜேந்தர் அதிர்ந்து, எப்படி என்ன சொல்ற என்று மிரள, அதெல்லாம் அப்படிதான், பிஸ்னஸில் தான் நீ ஒழுங்கா இல்லை, இந்த பந்தயத்திலேயாவது நீ சொன்னதை காப்பாற்றுவேன்னு நான் நம்புறேன் என்றான் ஹரிஷ். விஜேந்திரிடமிருந்து ராகவுக்கு கால் வந்ததுமே அதை ஹரீஷிடம் அவன் தெரியப்படுத்த, தான் சென்று சண்டை போடுவதாக கூறிய ஹரீஷ் இங்கு வந்திருந்தான். ராகவ் அனுப்பிய ஆள் ஹரீஷ் தான் என்று யாருக்குமே தெரியாது. ஹரீஷ், அவன் கூட உனக்கு என்ன பேச்சு என்று வெளியில் சென்று வந்த சந்தனா கத்தினாள். இதையடுத்து ஹரீஷ் அமைதியாக சும்மா பேபி என்று பதில் சொல்ல, ஆம்புலன்ஸ் வர டைம் ஆகும், நான் உன்னை கார்லே கூட்டிட்டு போறேன் வா என்றாள் சந்தனா. ஹரீஷும் அவளுடன் சென்றான். அங்கிருந்தவர்கள் யாரையும் அவர்கள் பார்க்கவில்லை. விஜேந்தர் ஒரு பக்கம் ஆம்புலன்ஸில் செல்ல ஹரீஷையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிச் சென்றாள் சந்தனா. டாக்டர் ஹரீஷை பார்த்து, என்ன யங் மேன் ஃபைட்டா என்று கேட்டார். ஆமாம் என்று ஹரீஷ் தலையாட்ட, ரீசன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? லவ் தான் டாக்டர், என் மேல இருந்த லவ் தான் என்று சந்தனா பதில் சொன்னாள். Good reason for a fight என்று புன்னகைத்தபடியே கூறிய டாக்டர், வாட்ஸ் your name என்று கேட்க சந்தனா என்று பதில் வந்தது. Chandana, Harish is all right, காயங்கள் சரியாகிறதுக்கு மட்டும் ரெண்டுல இருந்து மூணு நாள் ஆகும் என்றார் டாக்டர். ஓகே டாக்டர், நான் இவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா என்று சந்தனா கேட்க, ஓ எஸ் என்றார் டாக்டர். சந்தனா காரை ஓட்ட இருவரும் எஸ்ஆர் டவருக்கு திரும்பினர். சந்தனா, இந்த இன்சிடென்ட் முடிஞ்ச அளவுக்கு வெளியே தெரியாமல் இருக்கட்டும் என்று ஹரீஷ் சொல்ல அவளும் அதை கேட்டுக்கொண்டாள். இரண்டு நாட்கள் ஓடியது. ஹரீஷ் காயத்திலிருந்து குணமாகி இருந்தான். சந்தனாவும் பரவாயில்லையே, சீக்கிரமா காயமெல்லாம் ஆறிடுச்சு, நைஸ்ல அந்த டாக்டர் கொடுத்த மருந்து நல்ல வேலை செஞ்சிருக்கு என சந்தனா சொல்ல அவனும் எஸ் என்று பதில் சொன்னான். அதோடு நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் என்று ஹரீஷ் சொல்ல, இன்னும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கலாமே ஹரீஷ் என்றாள். I am okay baby, so நான் ஆஃபீஸ் போகிறேன் என்று ஹரீஷ் சொல்ல, சரி ஒர்க் இருக்கும் எனக்கு புரியுது, சரி பார்த்து போயிட்டு வா, டிரைவ் பண்ணாத, கேப் புக் பண்ணுறேன் அதில் போ என்று சந்தனா சொல்ல, நான் புக் பண்ணி போய்க்கிறேன் என்றான் ஹரீஷ். ஹரீஷ் கேப் புக் செய்து ஆஃபீஸிற்கு சென்று கொண்டிருந்த வழியில் கார் திடீரென பங்க்சர் ஆனது. ஹரீஷ் காரை விட்டு கீழே இறங்கி நின்று கொண்டிருந்தான். ஹரீஷ் தான் வந்த காரை பார்த்தவாறே நிற்க, ஹரீஷ் இங்க என்ன பண்ற என்று ஒரு குரல் கேட்டது. ஹரீஷ் திரும்பி பார்த்தான். சைரன் வைத்த போலீஸ் காருக்குள் கயல்விழி அமர்ந்திருந்தாள். ஹாய் கயல், கார் பங்க்சர் அதான் என்று சொல்ல, ஓகே கார்ல ஏறு, நான் உன்னை ட்ராப் பண்றேன், உங்ககிட்ட நானே பேசணும்னு இருந்தேன், ஸோ ஏறு என்று கயல்விழி சொல்ல அவன் காரில் ஏறினான். ரெண்டு நாளைக்கு முன்ன ரிசார்ட்டில் நடந்த சம்பவம் என் காதுக்கு வந்தது. அங்கிருந்தது நீதான்னு எனக்கு தெரியும். ரூல்ஸ் படி பார்த்தா இந்த நேரத்துக்கு நீ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கணும் என்று அவள் சொன்னாள். அவளின் பேச்சு ஹரீஷை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. இப்போ என்ன ஸ்டேஷன் கூட்டிட்டு போறியா கயல் என்று கேட்டான். அவள் எந்த பதிலும் சொல்லாமல் சிட்டிக்கு வெளியே காரை ஓட்டிக்கொண்டு சென்றாள். அதை கவனித்த ஹரீஷ், அப்போ நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலையா என்று கேட்டான். உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனா அங்கே நாங்கள் என்னெல்லாம் பண்ணுவோன்னு உனக்கு தெரியும் தானே? ஸ்டில் ஸ்டேஷன் போலான்னா சொல்லு, போகலாம் என்று கயல்விழி சிரித்தபடியே ஹரீஷிடம் கூற, இப்போ எதுக்கு என்னை பார்த்து சிரிக்கிற என்றான் ஹரீஷ். எனக்கு வேற வேலை இல்லை அதான் என்று கயல்விழி கூற இப்போது ஹரீஷ் சிரித்தான். சரி சரி என்று கூறியபடியே, அந்த விஜேந்திரன் நீ பீட் பண்றதுக்கு அந்த மாத்திரை தானே காரணமா இருந்தது என்று கயல்விழி கேட்டாள். இதை கேட்டவுடனே ஹரீஷின் முகத்தில் சிறிய மாற்றம் நேர்ந்தது. எனக்கு தெரியும், அந்த மாத்திரையால தான் நீ ஃபைவ் டைம் சாம்பியனையே பீட் பண்ணியிருக்க ஹரீஷ்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.